அந்த அருவாளை வாங்கி உள்ள வைங்க. பாருங்களேன் அம்மா அசைந்து வாரத பாருங்களேன்,
அசைந்து வாரத பாருங்களே,
ஆடி வாரத பாருங்களேன் அம்மா அசைந்து வாரத பாருங்களேன்,
எம்மா அசைந்து வாரத பாருங்களே,
அம்மா அசைந்து வாரத பாருங்களேன்.
எம்மா அசைந்து வாரத பாருங்களே.
அள்ளி வரந்தர முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ தன்ன நன்னாதி தன்னானே தன்ன தன்ன நன்னாதி தன்னானே.
தன்ன நன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதி தன்னானே தன்ன தன்ன நன்னாதி தன்னானே.
ஏ கும்மி அடிக்கவே பெண் பிறந்தோம், நாங்க குலவ போடவே பெண் பிறந்தோம்.
எம்மா கொலவ போடவே பெந்திருந்தோம்,
ஏ கும்மி அடிக்கவே பெண் பிறந்தோம், நாங்க குலவ போடவே பெண் பிறந்தோம்.
நாங்க கொலவ போடவே பெந்திருந்தோம்.
ஆடி வருகிற முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
யாழேல கும்மி அலேலா.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களை கும்மி பாட.
ரெண்டு வாலிப பெண்கள் கும்மி பாட,
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களை கும்மி பாட.
எம்மா வாலிப பெண்கள் கும்மி பாட.
தட்ட மறைக்கிற முத்தாரம்மைக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
ஏ தன்ன நன்னாதி தன்னானே தன்ன தன்ன நன்னாதி தன்னானே.
தானே தன்னன தன்னானே.
ஏ தன்ன நன்னாதி தன்னானே தன்ன தானாதி தன்னானே.
ஏ அக்னி சட்டிய கையில் எடுத்து எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
எம்மா ஆத்தா வரத பாருங்களே,
அக்னி சட்டிய கையில் எடுத்து எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
எம்மா ஆத்தா வரத பாருங்களே,
எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
எம்மா ஆத்தா வரத பாருங்களே.
அள்ளி வரந்தர முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போம் அம்மா.
ஏ கும்மிய தோழி பெண்ணே, நாங்கள் ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
ஏ ஆனந்த கும்மிய தொழி பண்ண.
ஏ கும்மிய தோழி பெண்ணே, எசைய கும்மிய தோழி பெண்ணே.
எம்ம வெள்ளி மலையில தண்ணி கொதி தாய வெண்கல பானையில் பொங்கலிட.
தாயே வெங்கல பானையில் பொங்கலிட,
எம்ம வெள்ளி மலையில தண்ணி கொதி எம்ம வெண்கல பானையில் பொங்கலிட.
தாயே வெங்கல பானையில் பொங்கலிட.
அள்ளி விளையாடு முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ
அலேல கும்மி அலேலா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
சாந்து பட்டு மணக்குதம்மா தாயே சந்தன பொட்டு மணக்குதம்மா.
தாயே சந்தன போட்டு மணக்குதம்மா,
சாந்து பட்டு மணக்குதம்மா தாயே சந்தன பொட்டு மணக்குதம்மா.
தாயே சந்தன போட்டு மணக்குதம்மா.
ஆளிலகுல முத்தாரம்மைக்கு திரேகம் புத்து மணக்குதம்மா.
ஏ கும்மியடி பெண்ணை கும்மியடி அம்மா கொலவ போட்டு கும்மியடி.
குளவை போட்டு கும்மியடே.
கும்மியடி பெண்ணை கும்மியடி கூடி மைந்து கும்மியடி.
பாவப்படந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படந்தத பாருங்கம்மா.
எம்மா பத்தி படந்தத பாருங்கம்மா,
பாவை படந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படந்தத பாருங்கம்மா.
அவ பத்தி படந்தத பாருங்கம்மா,
ஏம்மா பத்தி படந்தத பாருங்கம்மா.
அவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவை கொடி போல பத்திரகாளிக்கு வரி செய்ய பாருங்கம்மா.
ஏ தன்ன நன்னாதிதன் தன்னானே தன தன்ன நன்னாதிதன் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதிதன் தன்னானே தன தான் நன்னாதிதன் தன்னானே.
ஆடி வரலாம் முத்தாரம்மா தாயே, அசைந்து வரலாம் முத்தாரம்மா,
ஏ அசைந்து வாராளம் முத்தாரம்மா,
அசைந்து வரலாம் முத்தாரம்மா.
ஏம்மா அசைந்து வாராளம் முத்தாரம்மா.
அள்ளி வரந்தரும் முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ கும்மியடி பெண்ணை கும்மியடி அம்மா கொலவ போட்டு கும்மியடி.
குளவை போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணை கும்மியடி முத்தாரம்மைக்கு கும்மியடி.
வடக்கே நல்ல விழுந்த சட எங்கே முத்தாரம்மை,
அவ எங்கே முத்தாரம்மை,
எங்கே முத்தாரம்மை.
அவ எங்கே முத்தாரம்மை.
அம்மா வடகடலோ நீராட எங்கே முத்தாரம்மை,
ஏ வடக்கே நல்ல விழுந்த ஜடல் அம்மா முத்தாரம்மை.
ஏ எங்கே முத்தாரம்மை.
ஏ வடகடலோ நீராட அம்மா முத்தாரம்மை.
உச்சியில விழுந்த சட எங்கே முத்தாரம்மை,
அவ எங்கே முத்தாரம்மை,
உச்சியில விழுந்த சட எங்கே முத்தாரம்மை.
அவ எங்கே முத்தாரம்மை,
கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் தண்ணி. எங்கே முத்தாரம்மை,
எங்கே முத்தாரம்மை,
ஏ எங்கே முத்தாரம்மை.
அவ எங்கே முத்தாரம்மை.
மா உலகமெல்லாம் நீராட எங்கே முத்தாரம்மை,
ஏ உச்சியில விழுந்த ஜட எங்கே முத்தாரம்மை.
ஏ எங்கே முத்தாரம்மை.
ஏ உலகமெல்லாம் படி இழந்தா எங்கே முத்தாரம்மை.
ஏம்மா பட்டாட பளபளக்க முத்தாரம்மா தாயே,
ஏ முத்தாரம்மா தாயே,
ஏ பட்டாட பளபளக்க முத்தாரம்மா தாயே,
ஏ முத்தாரம்மா தாயே,
ஏ முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே.
அவ விளையாடி வருவாளா முத்தாரம்மா தாயே,
ஏ பட்டாட பல பலக்க முத்தாரம்மா தாயே.
ஏ அம்மா முத்தாரம்மை.
ஏ விளையாடி வாராளே அம்மா முத்தாரம்மை.
அவ சந்தன பொட்டழகி எங்கே முத்தாரம்மா,
ஏ எங்கே முத்தாரம்மா.
சந்தன.
மகுட சங்காரம் முடித்து
ஆமா சாமி விடிய விடிய ஆடும் முழுக்கப்பா. மகிடாசுரனை அப்படியே சம்ஹாரம் முடித்து என்ன
ஆ முடித்து ஆ
அவன் உடம்புல வந்து மகிடாசுரனை கொண்டு அம்மா முத்தாரம்மா சூலாயுதம் கொண்டு ஒரு குத்து குத்தும் போது என்னவா உடம்புல குத்துன உடனே உடம்புல இருந்து அப்படியே உதிர ரத்தம் வருது.
என்னாச்சு? அடே அப்பா,
அந்த மகிடாசுரன் எப்படி வரம் வாங்கியிருக்கான்?
எப்படி வாங்கியிருக்கான்?
ஒரு சொட்டு ரத்தம் பூமியில பட்டுதுன்னா
அப்படி விழுமானா?
அந்த ஒரு சொட்டு ரத்தத்துல இருந்து ஓராயிரம் மகடனாக நான் வடிவெடுப்பேன்.
ஆமா, அப்பேற்பட்ட வரத்தை வாங்கியிருக்கான் மகுடாசுரன்.
ஆமா, உடனே பார்த்தா அம்மா முத்தாரம்மா,
சரி, இந்த இருக்க முத்தாரம்மா பார்த்தா,
இவன் உடம்புல இருந்து ரத்தம் வந்து பூமியில விழுந்தா தானே இவன் மறுபடியும் உயிரிழந்து வருவான்.
ஆமா ஆமா ஆமா,
அப்ப இவன் உடம்புல இருந்து அந்த ரத்தம் அது பூமியில விழக்கூடாது.
அப்ப நம்ம என்ன செய்யணும்?
மகிடாசுரனுடைய உடம்புல குத்தும் போது ரத்தம் அது தரையில விழக்கூடாது அப்படின்னு என் அம்மையாகப்பட்ட
ஆமா, பூமியிலே படக்கூடாது ஆ யாரு யாரு?
ஹலோ ஹலோ
ஆ
என் தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மா
இந்த இருக்காளி அம்மா கொலை முத்தாரம்மா
அப்படியே சூலாயுதத்தை கொண்டு மகிடாசுரனுடைய மார்பில குத்தும் போது
கொண்டு ஓங்கி ஒரு குத்து குத்தும் போது ஆ
வாங்கி குத்தும் போது மகிடாசுரனுடைய உடம்புல இருந்து ரத்தம் வருது பாத்தியா?
ஆமா.
அந்த ரத்தம் தரையில விழாதபடி யார கூப்பிட்டா?
ஆமையா. யாரு வர?
அம்மையாகப்பட்ட காளியம்மாளை கூப்பிட்டா.
காளி காளி ஓடி வருகிறார், கருங்காளி செங்காளி வருகிறார்.
அப்படியே காளியம்மாட்ட சொல்றா, ஏ அக்கா காளி, நான் மகிட நான் மார்பில குத்துவேன், அவ உடம்புல இருந்து ரத்தம் கீழே விழக்கூடாது, அப்படியே கபாலம் கொண்டு சட்டியை வச்சு ஏந்தி சொட்டு ரத்தத்தை கீழே விழாதபடி அப்படியே மடக்கு மடக்குன்னு நீ குடிக்கணும்
ஆமா. ஆமாம்மா. விழவே கூடாது. ஆமா. அப்படியே குடிச்சிடணும்
அப்படி சொன்ன உடனே அம்மா முத்தாரம்மா மகுடனை மார்பிலே குத்துகிறாள்.
ஆமாம்மா. ஓங்கி ஒரு குத்து குத்துகிறாள்.
குத்தும் போது ரத்தம் அது அப்படியே பெருக்கெடுத்து வருகிறது.
ஆமா.
தரையிலே விழாதபடி தாயாகப்பட்ட காளியம்மா, இவ சாதாரணப்பட்ட காளியா மையான காளி,
ஆமா ஐயா. இவ கருங்காளி செங்காளி.
அப்படியே சட்டி கொண்டு ஏந்துரா.
ஆமா.
ஆமா, அப்படியே பாருங்க, கபாலம் கொண்டு ஏந்தி அந்த சொட்டு ரத்தத்தை ஒரு சொட்டு ரத்தம் கிட்ட கீழே விழாம அப்படியே அம்மா காளியம்மா மடக்குன்னு குடிச்சா அப்படி இருக்கட்டும்.
ஆமா ஐயா. ஆ ஏந்தி இடைவிடாதபடி அடி அப்பா.
அப்படி குடிக்கக்கூடிய வேளையில என்னாச்சு பாருங்க, மகுடானுக்கு உயிர் பிரியுது பாருங்க.
ஆமா ஐயா. என்னாச்சு? ஆமா.
மகுடா சம்ஹாரத்தை முடித்தா சாகும் போது சொல்றான் மகுடாசுரன், உயிர் போகும்போது சொல்றான், எம்மா முத்தாரம்மா என்னை கொல்லாத
ஆமையா. தாயே முத்தாரம்மா, என்ன மன்னிச்சிரம்மா
அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டான் முத்தாரம்மாட்ட.
சரி.
உடனே அந்த முத்தாரம்மா பார்த்தாலாம், இவன் எவ்வளவுதான் பெரிய அரக்கனா இருந்தாலும் கடைசி நேரத்துல இவன் மனம் திருந்தி நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டதினாலே அந்த மகிடா அசுரனை கொல்லாம அவனை என்ன பண்ணுகிறாள் பாருங்க, அவனை சிங்கமாக மாத்தினாள்.
முத்தாரம்மா பார்த்தா பெரிய குடும்பாவியா இருந்தாலும் ஆமா கேட்டதாரி. ஆமா. என்னையா சிங்கமுகமாக மாத்தினாள்.
அங்க சிங்கத்தின் மேலே அமர்ந்து கொண்டு ஏ சிரிப்பலையும் முத்தாரம்மா எப்படி வருகிறாள் பாருங்க.
ஆமா. இவ எப்படி வருகிறாள்?
வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள்,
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 வருகிறாள் வருகிறாள் இருக்கன்குடி மாரியம்மா
ஏ இருக்கன்குடி மாரியம்மா,
இருக்கன்குடி மாரியம்மா.
அள்ளி வரந்தர முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போம்மா,
ஏ கும்மியடி பெண்ணை கும்மியடி அம்மா கொலவ போட்டு கும்மியடி,
ஒரு கொலவ போட்டு கொம்மையடிய
குளவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணை கும்மியடி கூடி மகிழ்ந்து கும்மியடி.
கூடி மகிழ்ந்து கொம்மையடிய
மேல கரண்ட்ல ஊக்கு குத்திருப்பாங்க, மேல கரண்ட்ல மைக் செட்டுக்காரங்க ஊக்கு குத்திருப்பாங்க. தன்னன்னாதீனம் தன்னானே தனை தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே
நன்னாதினம் தன்னானே தன்னை தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஆ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எங்கே சுடல மாட்டான்.
ஏ எங்கே சுடலை மாடா,
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாட்டான்.
ஏ ஐயா சுடலை மாடா,
ஏ ஐயா சுடலை மாட்டான்.
ஏ ஐயா சுடலை மாடா.
ஏ எருக்களம்பு செல்லடமா ஐயா சுடலை மாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா.
ஐயா சுடலை மாடா.
ஏ எருகலம்பு செல்லடம்மா ஐயா சுடலை மாடா.
வடக்கு நல்ல விழுந்த ஜட முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே,
வடக்கே நல்ல விழுந்த ஜட முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே,
ஏமா போடுங்கம்மா குழவ,
ஏமா போடுங்கம்மா கொலவ.
நீங்க அடிங்களம்மா கும்மி.
ஏ அடிங்களம்மா கும்மி,
ஏன் அடிங்களம்மா கும்மி.
ஏமா அடிங்களம்மா கும்மி.
எங்க ஆத்தா பேர சொல்லி
ஏ அத்தா பேர சொல்லு.
ஏன் ஆடிவார முத்தாரம்மா போடுங்கம்மா குழவ.
ஏ தன்னநாதி தன் நானே தன தன்னநாதி தன் நானே.
கும்மியடி பண கும்மியடி
ஏ கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
வட்ட வட்ட சிறு பொட்டலில் எங்க முத்தாரம்மா கும்மி பாட.
ஏ முத்தாரம்மா கும்மி பாட,
முத்தாரம்மா கும்மி பாட.
ஏ முத்தாரம்மா கும்மி பாட.
அள்ளி விளையாடும் பத்திரகாளிய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேல கும்மி ஆளேலாம்.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆரவள்ளி சூரவள்ளி எங்கே முத்தாரம்மை.
அவ எங்கே முத்தாரம்மை,
ஆரவள்ளி சூரவள்ளி எங்கே முத்தாரம்மை.
அவ எங்கே முத்தாரம்மை.